தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையாகி இன்று நம்முடைய கத்தோலிக்க திரு அவையினுடைய நம்பிக்கை மரபுப்படி இயேசுவின் திரு இதயத்தை நன்றியோடு இன்று நாம் நினைவு கூறுகின்றோம். இயேசுவின் திரு இதயத்திலிருந்து புறப்படுகிற அன்பும் அமைதியும் நமக்கு இந்த காலத்தில் உடல் நலத்தையும் பாதுகாப்பான வாழ்வையும் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த வாழ்வையும் நமக்கும் நம் குடும்பங்களுக்கும் தர வேண்டுமாய் நம்பிக்கையோடு மன்றாடுவோம்.
என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள்.
இயேசுவின் திரு இதயத்துக்கு குடும்பங்களை ஒப்புக்கொடுக்கும் வேண்டுதல்.
இயேசுவின் திரு இருதயமே, கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு நீர் செய்து வரும் எல்லா நன்மைகளையும் நினைந்து நன்றியுடனும் அன்புடனும் உம் திருப்பாதத்தில் நெடுஞ்சான்கிடையாய் வீழ்கிறோம். அன்புள்ள இயேசுவே, எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உமக்கு இந்த நாளில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களை ஆசீர்வதித்து இப்போதும் எப்போதும் உம் திரு இதய நிழலில் நாங்கள் இளைப்பாறச் செய்தருளும். தவறி எங்களில் யாராவது உமது திரு இதயத்தை நோகச் செய்திருந்தால் அவர் குற்றத்துக்கு நாங்கள் நிந்தை கழுவாய் செய்கிறோம். உமது திரு இதயத்தை பார்த்து எங்கள் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு அனைவரையும் மன்னித்தருளும். மேலும் உலகில் உள்ள எல்லா குடும்பங்களுக்காகவும் இயேசுவின் திரு இருதயமே உம்மை மன்றாடுகிறோம். பலவீனர்களுக்கு பலமும், வயோதிகர்களுக்கு ஊன்றுகோலும், விதவைகளுக்கு ஆதரவும், அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமுமாயிருக்க தயை புரிந்தருளும்.
ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் சாகும் வேளையில் இருப்போரின் தலைமாட்டில் நீர்தாமே விழித்து காத்திருப்பீராக. இயேசுவின் இரக்கமுள்ள திரு இதயமே, சிறு பிள்ளைகளை நீர் எவ்வளவோ அன்போடு அணைத்தீரே. எங்கள் குடும்பங்களில் உள்ள பிள்ளைகள் அனைவரையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதியும், அவர்களுடைய இதயத்தில் பற்றுறுதியையும் இறை அச்சத்தையும் வளரச் செய்தருளும். வாழ்நாளில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் இறுதி வேளையில் ஆறுதலாகவும் இருக்கும்படி உம்மை மன்றாடுகிறோம். திவ்ய இயேசுவே, முறை முறையாய் உமது திரு அன்பிலே வாழ்ந்து இறந்த முடிவில்லா காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இளைப்பாற அருள்வீராக. ஆமென்.
இயேசுவினுடைய திரு இதயத்தை நோக்கி நாம் அனைவரும் இந்த நேரத்தில் இந்த ஜெபத்தில் நம்பிக்கையோடு பக்தியோடு கலந்து கொண்டு நமக்காகவும் நம்முடைய குடும்ப தேவைகளுக்காகவும் நம்முடைய உற்றார் உறவினர்களுக்காகவும் மிக குறிப்பாக பல்வேறு வருத்தங்களாலும் வியாதிகளாலும் துன்பங்களாலும் நிலைகுலைந்து போயிருக்கிற நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு இறைவனுடைய இரக்கமும் அன்பும் காட்டப்பட வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை ஜெபத்தை எழுப்பி இந்த புனித ஜெபத்தில் கலந்து கொள்வோம். ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும். என்றும் வாழும் தந்தையின் மகனாகிய இயேசுவின் புனித இதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய கன்னித்தாயின் உதரத்திலே தூய ஆவியாரால் உருவான இயேசுவின் புனித இதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவாக்கான திருமகனோடு ஒரே பொருளாய் ஒன்றித்திருக்கும் இயேசுவின் புனித இதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். அளவற்ற மகத்துவ பெருமை நிறைந்த இயேசுவின் புனித இதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவனுடைய அர்ச்சிக்கப்பட்ட ஆலயமாகிய இயேசுவின் புனித இதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். அதி உன்னத ஆண்டவரின் இல்லிடமான இயேசுவின் புனித இதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவனுடைய இல்லமும் விண்ணுலக வாயிலுமான இயேசுவின் புனித இதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்பு தீ சுடர்விட்டெறியும் சூளையான இயேசுவின் புனித இதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதியும் அன்பும் தங்கியிருக்கும் இல்லிடமான இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தயாளமும் அன்பும் நிறைந்த இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எல்லா புண்ணியங்களும் முழுமையாய் நிறைய பெற்ற இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இதயங்களுக்கெல்லாம் அரசும் அவைகளின் மையமுமாகிய இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஞானமும் அறிவும் நிறைந்த முழு கருவூலமான இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைமை முழுமையும் தங்கி வாழும் இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம் பரமதந்தைக்கு முற்றிலும் உகந்த இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம்மிடம் நிறைந்துள்ள நன்மைகளை நாங்கள் அனைவரும் பெற்று மகிழச் செய்யும் இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்றும் உள்ள குன்றுகளின் ஆவலாகி இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பொறுமையும் மிகுந்த தயாளமும் உள்ள இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம்மை மன்றாடும் அனைவரையும் செல்வராக்கும் இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வாழ்வுக்கும் புனிதத்துக்கும் ஊற்றாகிய இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் பாவங்களின் மன்னிப்புக்கேற்ற கழுவாயான இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நிந்தை அவமானங்களால் நிறைந்து மிகுந்த இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் அக்கிரமங்கள் நிமித்தம் நொந்து வருந்தின இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஈட்டியால் குத்தி ஊடுருவப்பட்ட இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எல்லா ஆறுதலின் ஊற்றாகிய இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் வாழ்வும் உயிர்ப்புமாகிய இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் அமைதியும் ஒப்புரவுமான இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பாவிகளுக்காகவும் பாவங்களுக்காகவும் பலியான இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்திருப்பவர்களுடைய மீட்பான இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம்மில் இறக்கிறவர்களின் நம்பிக்கையாகிய இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனிதர்கள் அனைவரின் பேரின்பமாகிய இயேசுவின் புனித இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மீட்பரின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்வாய் நீர் அள்ளி பருக வாருங்கள். மன்றாடுவோமாக. இறைவா, எங்கள் பாவங்களால் காயமடைந்த உம் திருமகனுடைய இதயத்தின் வழியாக அன்பின் அளவற்ற செல்வங்களை எங்களுக்கு இரக்கத்துடன் வாரி வழங்க திருவுளமானீர். நாங்கள் அந்த இதயத்தை பக்தி பற்றுதலுடன் வழிபட்டு பாவ பரிகாரத்தின் கடமையை எங்கள் வாழ்வில் தகுந்த முறையில் இந்த நாளில் நிறைவேற்ற எங்களுக்கு அருள்வீராக. எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய அதே கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இயேசுவின் திரு இதயத்துக்கு மனுக்குலத்தை ஒப்புக்கொடுக்கும் வேண்டுதல். ஓ மிகவும் இனிய இயேசுவே, மனுக்குலத்தின் மீட்பரே, உமது திருப்பீடத்தின் முன்பாக நெடுஞ்சான்கிடையாய் விழுந்து கிடக்கும் எளியோர் மீது உம் கண்களை திருப்பியருளும். நாங்கள் உமக்கு சொந்தமானவர்கள். உமக்கு சொந்தமாகவே நாங்கள் வாழ்நாள் முழுவதும் இருக்க விரும்புகிறோம். இன்னும் அதிக உண்மையாக உம்முடன் ஒன்றித்திருக்க நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் மனதார எங்களை உம்முடைய திரு இதயத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, பலர் உம்மை ஒருபோதும் அறிந்ததே இல்லை. மற்றும் பலர் உம்முடைய கட்டளைகளை நிந்தித்து பழித்து உம்மை வேண்டாம் என்று தள்ளிவிட்டனர். ஓ மகாதயாளம் நிறைந்த இயேசுவே, எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். எங்கள் அனைவரையும் உமது திரு இதயத்துக்கு அருகில் இழுத்தருளும். ஆண்டவரே, உம்மை விட்டு ஒருபோதும் பிரியாமல் என்றும் பிரமாணிக்கமாயிருக்கும் பற்றுறுதியாளர்களான உமது திரு இதயத்தின் பக்தர்களுக்கு மட்டுமன்றி உம்மை விட்டு பிரிந்து போன ஊதாரி பிள்ளைகளுக்கும் நீரே அரசராகவும் ஆண்டவராகவும் இருப்பீராக. இவர்கள் எல்லாரும் பசியாலும் துன்பத்தாலும் வருந்தி சாகாதபடி தங்கள் தந்தையின் வீட்டுக்கு விரைவில் வந்து சேரும்படி அருள் புரியும். அபத்த பொய்க் கொள்கைகளால் ஏமாந்து போயிருப்பவர்களுக்கும் விரோதத்தால் விலகியிருப்பவர்களுக்கும் நீர் ஒருவரே அரசராய் ஆண்டவராய் இருப்பீராக. எங்கும் ஒரே மேய்ப்பனும் ஒரே மந்தையும் இருக்கும்படி உம் மக்கள் அனைவரையும் உண்மையின் துறைமுகத்துக்கும் பற்றுறுதியின் ஒருமைப்பாட்டுக்கும் அழைத்துச் சேர்த்தருளும். ஆண்டவரே, உம்முடைய புனித திரு அவையை தீமையிலிருந்து பாதுகாத்து உறுதியான தன்னுரிமையை அதற்கு அளித்தருளும். அனைத்து நாட்டு மக்களுக்கும் ஒழுங்குமுறையையும் அமைதியையும் நல்வாழ்வையும் தந்தருளும்.
இவ்வுலகில் ஒரு கோடி முனை முதல் மறுகோடி முனை மட்டும் ஒரே குரல் ஒளியாய் நமக்கு மீட்பளித்த திவ்ய இதயத்துக்கு புகழ் உண்டாவதாக. மகிமையும் வணக்கமும் எந்நாளும் உண்டாவதாக என்ற துதி இடைவிடாது ஒலிப்பதாக. ஆமென்.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை அர்ச்சித்தருளும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே என்னை நிறைவித்தருளும். கிறிஸ்துவின் திருவிலா தண்ணீரே என்னை கழுவியருளும். கிறிஸ்துவின் திருப்பாடுகளே என்னை திடப்படுத்தும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவி சாய்த்தருளும். உம் திருக்காயங்களுக்குள் என்னை மறைத்தருளும். உம்மை விட்டு என்னை பிரிய விடாதேயும். தீயோனிடமிருந்து என்னை காத்தருளும். என் இறுதி வேளையில் என்னை அழைத்தருளும். உம் புனிதரோடு நான் என்றென்றும் உம்மை புகழ பணித்தருளும். ஆமென். இயேசுவின் திரு இதயத்தினுடைய ஆசியை தலைகளை தாழ்த்தி கரங்களை குவித்து பெற்றுக்கொள்வோம். இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இதயத்தை உம் இதயம் போல் ஆக்கியருளும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் ஆசி வழங்குவாராக. ஆமென். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி.
எல்லாம் உமக்காக, எல்லாம் உமக்காக. இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக. எந்தன் சிந்தனை சொல் அனைத்தும் எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும், எந்தன் சிந்தனை சொல் அனைத்தும், எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும், எந்தன் உடல் பொருளாவி முற்றும், எந்தன் உடல் பொருளாவி முற்றும், உந்தன் அதிமிக மகிமைக்கே எல்லாம் உமக்காக, எல்லாம் உமக்காக. ஒளியை நோக்காமலரில்லை, நீரை நோக்காவேறில்லை. ஒளியை நோக்காமலரில்லை, நீரை நோக்காவேறில்லை. உன் புகழ் நோக்கா வாழ்வனைத்தும், உன் புகழ் நோக்கா வாழ்வனைத்தும், வாழ்வில்லை அதில் பயனில்லை. எல்லாம் உமக்காக, எல்லாம் உமக்காக. இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக, எல்லாம் உமக்காக, எல்லாம் உமக்காக.